அது புஷ்பவனம் அப்படிங்கிற சின்ன கிராமம். பேருக்கு மட்டும்தான் அது சின்ன கிராமம். ஆனா அங்க இருக்கிற பறவைங்களோட மனசு ரொம்ப பெரிய மனசு. அங்க இருக்கிற எல்லா பறவைங்களும் ஏழையா இருந்தாலும் அவங்க முகத்துல இருக்கிற அந்த சின்ன சிரிப்பு அவங்கள பெரிய பணக்காரங்களா காட்டிக்கிட்டு இருந்தது. அவங்க கிட்ட பணம் சொத்து இல்லைனாலும் அவங்களுக்குள்ள ஒத்துமை, நம்பிக்கை, சந்தோஷம் அப்படிங்கறது நிறைய இருந்தது. அதுதான் அவங்களோட வாழ்க்கை. இப்படி இருக்கும்போது பெரிய பங்களாவுக்கு காவலுகாரனா இருந்த ராஜு காக்கா கிட்ட ராணி குருவி மத்தியானம் சாப்பாட எடுத்துட்டு வந்தது. ராணி, இன்னைக்கு குழம்பு எதுவும் வைக்கல போல. அது எப்படிங்க திறந்தே பாக்கல, அதுக்குள்ள குழம்பு வைக்கலன்னு சொல்லிட்டீங்க? நீ குழம்பு வைக்கிற வாசனை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதா? இப்போ குழம்போட வாசனையே கமகமான்னு வரல, அதான் சொன்னேன். ஆமாங்க, நான் குழம்பு வைக்கல. குழம்பு வீட்டுல வைக்கிறதுக்கு காய்கறியே இல்லாம போயிடுச்சு. உங்களுக்கு சம்பளம் வர நாளாச்சுல, உங்களுக்கு சம்பளம் வந்த உடனே வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிக்கிறேன். சரி சரி, வசி பறவை இருக்காங்கல்ல, குடும்பத்தோட இங்க வரேன்னு சொல்லிருக்காரு. வந்த உடனே சம்பள காசை கொடுத்துருவாங்க. ஆமா, வசி பறவை எதுக்காக குடும்பத்தோட இங்க வரணும்? இது நல்ல கதை ராணி. அவங்க கட்டின வீட்டுக்கு அவங்க வர போறாங்க. அவங்க எதுக்காக இங்க வரணும்னு நம்ம எதானா சொல்ல முடியுமா? அவங்களோட வீடு, அவங்களோட பங்களா. எனக்கு தெரிஞ்சு தீபாவளி பண்டிகைய நம்ம கூட கொண்டாடதான் அவங்க எல்லாருமே இங்க வராங்கன்னு நினைக்கிறாங்க. சரி ராணி, அவங்க வந்தா அவங்க வீட்டுக்கு தானே வராங்க, நீ கிளம்பி போ, நான் சாப்பிட்டுக்கிறேன். ராணி, நம்ம பசங்களுக்கு தீபாவளி பண்டிகை பத்தி சொல்லி அனுப்பிருக்கல? ஆ, சொல்லிருக்கேங்க. அவங்கதான் இந்த தடவை ஜெயிக்குவாங்க. சாப்பாடு சாப்பிட்டுருங்க. சம்பளம் காசு கிடைச்ச உடனே அதை எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு வாங்க, வேற எங்கேயும் போகாதீங்க. சரி, நீ இப்போ கிளம்பி போ. சரிங்க, நீங்க போய் சாப்பிடுங்க. இங்க பாருங்க, முதல்ல நீங்க போய் சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சசி பறவை உங்க குடும்பத்தோட வந்துட்டா மறுபடியும் சாப்பாட்டுல இருந்து எந்திரிச்சிருவீங்க. அது எனக்கு பிடிக்காது. நீங்க போய் சாப்பிடுங்க, நான் காவலுக்கு இருக்கேன். ராணி குருவி சொன்ன உடனே ராஜு காக்கா அந்த பங்களாக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன வீட்டுல போய் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ராணி குருவி காவலுக்கு நின்னுகிட்டு இருந்தது. அதுக்குள்ள ஒரு அழகான காரு வந்தது. ராணி குருவி புரிஞ்சுக்கிட்டு போய் கேட்டை திறந்து விட்டது. உடனே அந்த கார்ல இருந்து சசி குடும்பம், குழந்தை குட்டின்னு எல்லாருமே வந்திருந்தாங்க. மீனா குருவிய பார்த்தாங்க. அம்மா வணக்கங்கம்மா. ஐயா வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா? ஆ ராணி, நாங்க நல்லா இருக்கோம். பொருளுங்களெல்லாம் எடுத்து உள்ளவே. சரிங்க அம்மா. ஆமா, ராஜு இன்னைக்கு வரலையா என்ன? அம்மா வந்திருக்காரு, உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்காருமா. சரி ராணி, பொருளுங்களெல்லாம் எடுத்து உள்ளவே. சரி, நாளைக்கு உன் குழந்தைங்களெல்லாம் கூட்டிட்டு வா, என் பசங்க வந்திருக்காங்கள, ஒன்னா சேர்ந்து விளையாடுவாங்க. சரிங்கம்மா என்ன சொன்ன உடனே எல்லாரும் உள்ள போனாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் அந்த ஊருக்கே பெரிய மனுஷனான தேவாக்களுக்கு வந்தது. அவங்க எல்லாருமே சேர்ந்து தேவாக்களுக்கு இருக்கிற அந்த மரத்துக்கிட்ட ஒன்னா சேர்ந்தாங்க. ஐயா தேவா ஐயா, எங்க எல்லாரையும் வர சொல்லிருக்கீங்க. தீபாவளி பண்டிகை கொண்டாடணும், அத பத்தி பேசதானே வர சொன்னீங்க? ஆமா ஆமா, தீபாவளி பண்டிகை வருதுல, அதனாலதான் உங்க எல்லாரையும் பார்த்து தீபாவளி பண்டிகை பத்தி பேசலான்னு வர சொன்னேன் நானு.
ஆயிரக்கணக்குல காசு செலவு பண்ணி பட்டாசு வாங்கி துணிமணி எடுத்து விதவிதமான பட்டாசுங்களை உடைச்சி எங்களுக்கு தீபாவளிய கொண்டாட முடியாது. என்ன சொல்ற ராஜு காக்கா? ஆ, நீங்க சொல்றது சரிதான். நம்ம எல்லாரும் வேலை செஞ்சா மட்டும்தான் நல்லபடியா வாழ முடியும். போன வருஷம் செஞ்ச மாதிரி மண்ணுல எல்லாருமே விளக்கு செஞ்சு இந்த மரத்துக்கிட்டயே விளக்கேத்தி நிறைய பலகாரத்தை செஞ்சு சாப்பிடலாம். விளக்கோட விளக்குல நம்ம எல்லாருமே விதவிதமான பலகாரம் செஞ்சுக்கிட்டு உக்காந்து சாப்பிட்டா அத பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. ஆ ஆமா ஆமா, தீபாவளி பண்டிகை அன்னைக்கு நம்ம வீட்ல கரண்டே இருக்காதுல, கரண்ட் எடுத்துருவாங்கல, அந்த விளக்கு வெளிச்சத்துல ரொம்ப நல்லா இருக்கும். ஆ சரி சரி, எல்லாரும் மண்ணால விளக்கு செஞ்சு தீபாவளி பண்டிகை அன்னைக்கு பட்டாசு உடைச்சி பொல்யூஷனை உண்டாக்காம விளக்கேத்தி எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடலாம். ஆமா, நம்ம எல்லாம் இப்படி செய்யறதுனால தானே நம்ம பசங்களும் நல்லா காத்த சுவாசிக்கிறாங்க, நல்ல தண்ணிய குடிச்சுக்கிட்டு எந்த விதமான நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறாங்க. நம்மளோட ஜெனரேஷன் மட்டும் ஆரோக்கியமா இல்லாம முன்னாடி வர அவங்களோட ஜெனரேஷன் கூட சந்தோஷமா எந்த ஒரு பொல்யூஷன் இல்லாம இருக்கணும்னா மண்ணிலேயே விளக்கு செஞ்சு பத்த வைக்கணும், பட்டாசெல்லாம் உடைக்க கூடாது. நான் ஸ்மைலி, நம்ம பசங்க நம்ம பேச்ச கேட்பாங்களா? புரியுற மாதிரி பசங்களுக்கு எடுத்து சொன்னா கண்டிப்பா கேட்பாங்க. உங்க உங்க பசங்களுக்கு நல்ல விதமா எடுத்து சொல்லுங்க, பசங்க கண்டிப்பா கேட்பாங்க. எப்பவும் போல மண் விளக்காலேயே சந்தோஷமா தீபாவளிய கொண்டாடலாம் முடிவெடுத்து எல்லாரும் பேசி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ராஜு காக்கா வீட்டுக்கு காவலா இருந்துச்சு. மணிக்குருவி பங்களால சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தது. ராஜு காக்கா சசியோட பசங்க எல்லாரும் சேர்ந்து பால் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. விளையாண்டது போதும், நம்ம கொஞ்ச நேரம் இப்படியே பேசிக்கிட்டு இருக்கலாம். ஏ பிங்கி, தீபாவளி அன்னைக்கு இந்த ஊர்ல தீபாவளி பண்டிகையை கிராண்டா கொண்டாடுவாங்களா? அம்மா, கிராண்டு அப்படின்னா எப்படி குட்டி பாப்பா? என்ன நீ என்னவோ பெரிய மனுஷ மாதிரி என்ன குட்டி பாப்பான்னு சொல்ற? நீயும் குட்டியாதான் இருக்க, அதனால பப்பின்னு கூப்பிடு. கிராண்ட் அப்படின்னா நிறைய பட்டாசு உடைப்போம், ராக்கெட் எல்லாம் உடைக்குவோம். மட்டுமா நானும் தங்கச்சியும் போட்டாப்பட்டி போட்டுக்கிட்டு ராக்கெட் விடுவோம் தெரியுமா? உங்க உங்க ராக்கெட் எவ்வளவு தூரம் போவோம்னு பெட்டு கூட கட்டுவோம். இங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது ஸ்வீட்டி. எதுக்கு இருக்காது? எனக்கு தெரியும் பிங்கி, சரியான காரணம் சொன்னா உனக்கு ஒரு சாக்லேட் கொடுக்கறேன். ஏன்னா நீங்க ரொம்ப ஏழைங்க இல்லையா, உங்களுக்கு பட்டாசெல்லாம் வாங்குறதுக்கு காசு இருக்காது, அப்படிதானே பிங்கி? இல்ல பப்பி, நாங்க இந்த நேச்சரை காப்பாத்துறோம், காதலிக்கிறோம், அதனாலதான். ஓ, தீபாவளி செலிப்ரேஷன் செய்ய மாட்டீங்களா? கண்டிப்பா செய்வோம், ரொம்ப கிராண்டா ரொம்ப நல்லா செய்வோம். அப்படியா? எங்க அப்பா பட்டணத்துல இருந்து நிறைய பட்டாசு வீட்டுக்கு லைட்டிங் எல்லாம் கொண்டு வந்தாங்க. மட்டுமா எங்க அம்மா நியூ ட்ரெஸ் எடுத்து கொடுக்க ஷாப்பிங் கூட கூட்டிட்டு போனாங்க. அப்படியா? எங்க அப்பா அம்மா எங்களுக்காக புது துணியை டைலர் ஷாப்ல தைக்க கொடுத்திருக்காங்க.
டெய்லர் ஷாப்பா அப்படின்னா நம்ம சிட்டில ஃபேஷன் டிசைனிங்னு சொல்லுவோம்ல, இந்த கிராமத்துல டைலரிங்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? அப்படி சொல்லி ஸ்வீட்டி பப்பி பறவை சிரிச்சாங்க. தீபாவளி அப்படின்னா பட்டாசு உடைக்கிறது, எண்ணெயை தேய்ச்சி குளிக்கிறது மட்டுமே இல்ல, நேச்சரை பொல்யூஷன் பண்றது இல்ல. மண்ணுல விளக்கு செஞ்சு ஏத்தி வைப்போம், அதுதான் எங்களுக்கு இருக்கிற உண்மையான வெளிச்சம். ரொம்ப அழகா விளக்கு செஞ்சு விளக்கேத்தி யாரோட மனசுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராத மாதிரி நிம்மதியா தீபாவளி கொண்டாடுவோம். ஆமா, காசு இல்லாதவங்க இப்படிதான் பேசுவாங்க. விளக்கால தீபாவளியா? இது கேக்குறதுக்கே ரொம்ப சில்லியா இருக்கு. ஸ்வீட்டி பப்பி, தீபாவளி பண்டிகை அப்படின்னா காசு செலவு பண்றது மட்டும் இல்ல, நம்மளுக்குள்ள இருக்கிற பாசத்தை பகிர்ந்துக்கிறது. அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சசி பறவை வந்து அவங்க பேசுறத பார்த்து கிளாப் பண்ணிச்சு. பசங்களா, பிங்கி அக்கா சொல்றது உண்மை. நீங்க சொன்னீங்கல்ல தீபாவளி பண்டிகை அப்படின்னா பட்டாசு உடைக்கிறதுன்னு. தீபாவளி அப்படின்னா பட்டாசு உடைக்கிறது கிடையாது. மண்ணுல விளக்கு செஞ்சு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தீபாவளி அப்படின்னு விஷஸ் சொல்லணும். பேச்சால ஜெயிச்சவங்களோட மனசால ஜெயிச்சவங்க ரொம்ப நாளும் நிலைச்சு நிப்பாங்க. மண் விளக்கு மூலியமா நம்ம பாசத்தை வெளியே கொண்டு வர்றது விளக்குதான். நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும். நம்மளுக்குள்ள ஏழை பணக்காரன்னு வித்தியாசம் இருக்கக்கூடாது. அந்த நேரம் பார்த்து ராணி குருவி அங்க வந்து, பிங்கி, நீ பெரியவங்க முன்னாடி ரொம்ப பெரியவளாயிட்டியா அப்படின்னு கோவப்பட்டுச்சு. ராணி, எதுக்காக நீ கோவப்படுற? பிங்கி சொன்னது சரியான உண்மைதானே? இங்க பாரு ராணி, நல்லது யாரு சொன்னாலும் எல்லாரும் கேட்டுக்கணும். கெட்டத எத்தனை பேரு வந்து சொன்னாலும் யாரும் கேட்க கூடாது. நாளைக்கு எல்லாரும் மண்ணுல விளக்கு செஞ்சு ஏத்தலாம். சரிங்க அம்மா அப்படின்னு ராணி குருவி பசங்களை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போச்சு. மறுநாள் தீபாவளி. எல்லாருமே சேர்ந்து லக்ஷ்மி தேவிக்கு பூஜை பண்ணாங்க. ராணி குருவி எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்துச்சு. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே கோலம் போட்டு விளக்கேத்தி வச்சாங்க. அக்கறை வீட்டு முன்னாடி நிக்கிற ஸ்வீட்டி பப்பிக்கு அந்த விளக்குங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாச்சு. தீபாவளி பண்டிகை அப்படின்னா பட்டாசு ஒடிச்சு கண்ணு போய் கை காலுக்கு அடிபட்டு அழுக்கு அடிபடுறது, உயிரை இழக்கிறது இல்லாம இந்த நேச்சரை காப்பாத்துறது அப்படின்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. பிங்கி பண்டி கூட சேர்ந்து சந்தோஷமா தீபாவளி பண்டிகைய கொண்டாடுனாங்க.
காட்டுல அங்கங்க அழகான வீடுங்களை கட்டிக்கிட்டு எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ராணிக்குருவி அங்க பூ வித்துக்கிட்டு இருந்துச்சு. பூவுமா பூவு, மல்லிப்பூ, முல்லைப்பூ, சாமந்தி, ரோஜா பூ கூட இருக்குமா, வாங்கம்மா வாங்க அப்படின்னு பூ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. அங்க சசிபுரா ஒரு மளிகை கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்துச்சு. மீனா கிளி ஒருத்தங்க முகத்தை பார்த்து அதுக்கு தெரியாத ஜாதகத்தை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. வாங்க ஐயா வாங்க, உங்க அதிர்ஷ்டத்தை உங்க முகத்தை பார்த்தே சொல்லுவேன் ஐயா. உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுடைய வாழ்க்கையை எப்பவுமே நல்லபடியா கொண்டு போகும். அப்படி அவளை தேடி வரவங்களுக்கு ஜாதகத்தை சொல்லி அது மூலமா ஏதோ கொஞ்சம் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா.
ஸ்மைலி கொக்கு ஆத்துல மீன் பிடிச்சி மார்க்கெட்ல விக்கிறது கம்மிதான், சாப்பிடுறது அதிகம். இன்னொரு பக்கம் நல்ல பணக்காரனான தேவா கழுகு எந்த வேலையும் செய்யாம சாப்பிட்டு படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். தேவா கழுகுக்கு தினமும் நான்வெஜ் சமைக்க முடியாம பாவம் ராஜு காக்கா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். இப்படி பகல் நேரம் ஃபுல்லா ரொம்பவும் கஷ்டப்பட்டு ஏதோ கொஞ்சம் பணத்தை எல்லாரும் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ராத்திரி நேரம் மட்டும் எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்னா சேர்ந்துக்கிட்டு ரொம்ப நேரம் சந்தோஷமா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. மணி ஒன்பது ஆச்சுன்னா போதும், எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜு காக்கா அவனுடைய ஜாதகத்தை பாக்குறதுக்காக மீனா கிளி கிட்ட வந்தான். மீனா, என் முகத்தை பார்த்து என் அதிர்ஷ்டத்தை சொல்லு. இது உண்மையாடா? நீயா என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருக்க? கிண்டல் பண்ணது போதும், பார்த்து சீக்கிரமா சொல்லு. எனக்கு கல்யாண யோகம் இருக்கா இல்லையா? இருக்குன்னா எப்போ, இல்லனா எதுக்கு? ரெண்டுத்துக்கு மட்டும் பதில் சொல்லு. எனக்கு டைம் வேற இல்ல. மீனா கிளி ராஜுவோட முகத்தை உத்து பார்த்துச்சு. ராஜு, உனக்கு கல்யாண யோகம் இருக்குண்டா. இந்த மழை காலத்துக்கு அப்புறமா உனக்கு கல்யாணம் நடக்கும். எவ்வளவு சந்தோஷமான செய்தி சொல்லிருக்க. இன்னைக்கு சாயந்தரம் உனக்கு கால் கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன் அப்படி சொல்லி ராஜு காக்கா அங்கிருந்து போயிடுச்சு. அப்போ மீனா கிளி குழப்பமா, இவன் என்ன பணம் கொடுக்காம போயிட்டான், சரி சாயந்தரம் கால் கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிருக்கான்ல விடு அப்படின்னு ஜாதக பார்க்க வேற யாராச்சும் வருவாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் ராஜு காக்கா ரொம்பவும் சந்தோஷமா பூ வித்துக்கிட்டு இருந்த ராணி குருவி கிட்ட போனா. என்னடா ராஜு இந்த பக்கம் வந்திருக்க? இது பூ கடைடா, சிக்கன் கடை இல்ல. அட தெரியும் தெரியும், இது பூக்கடை, நீ பூ விக்கிற ராணின்னு. ஒருவேளை அந்த தேவா கறி சாப்பிடுறத விட்டுட்டு பூ சாப்பிட ஆரம்பிச்சிட்டானா? அதுக்காக இப்ப நீ பூ வாங்கிட்டு போக வந்திருக்கியா? இல்ல ராணி, நம்ம கல்யாணத்தை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அந்த மாதிரி ஆசையெல்லாம் வச்சுக்காத. கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லையா, இல்ல மொத்தமாவே கல்யாணம் பண்ணிக்கிறதே விருப்பம் இல்லையா? ரெண்டும். இப்படி சொன்னா எப்படி? ராஜு, பூ கடைக்கிட்ட இந்த பேச்செல்லாம் வேண்டாம். எதுவா இருந்தாலும் நீ வீட்டுக்கு வா, வீட்டுக்கிட்ட பேசிக்கலாம். இங்கிருந்து போ. சரி, வீட்டுக்கு வந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி ராஜு காக்கா அங்கிருந்து மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்த ஸ்மைலி கொக்கு கிட்ட வந்தான். அப்போ கூடையில ஒரு மீன் கூட இல்ல. என்ன ஸ்மைலி, இன்னும் கூடையில ஒரு மீன் கூட இல்ல? ஆமா அண்ணா, என்ன பண்றது, மீனுங்களுக்கு அறிவு அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே தூண்டில மாட்டின ஒரு மீனை எடுத்து ஸ்மைலி கொக்கு வாயில போட்டுக்குச்சு. மீனுங்களுக்கு அறிவு அதிகமாகல, உனக்கு தான் பசி அதிகமா இருக்கு. இப்படி பிடிக்கிற மீன் எல்லாத்தையும் கூடையில போடாம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா எப்படி வியாபாரம் பண்ணுவ? அப்புறம் நான் எங்க இருந்து உன்கிட்ட இந்த மீன் வாங்கிட்டு போய் குழம்பு வச்சு கொடுக்கறது? ஆ, ஒரு ஐடியா இருக்கண்ண. எனக்கு தேவையான மீனை நானே பிடிச்சுக்கணும் தானே? அட பரவாயில்லண்ணா, என்ன மாதிரி அறிவாளியா இருக்கீங்க. போதும் போதும், அந்த தூண்டில எங்க கொடு. அண்ணா, ஏன் கூடையையும் ரொப்பணும்.
கல்லால தானே? நான் தேவையான மீன் பிடிச்சதுக்கு அப்புறமா இங்க இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து உன் கூடயே ரொப்புறேன். நீ ஒன்னும் கவலைப்படாத, சரியா? அண்ணா, தங்கச்சி கிட்ட என்ன கிண்டலா? இந்த தங்கச்சியோட உதவி உனக்கு எப்பவுமே தேவைப்படும், ஞாபகத்துல வச்சுக்கோ. உதவி இல்ல, நீ எனக்கு தொல்லையா தான் வந்து நிக்கிற. அப்படி ராஜு காக்கா ஸ்மைலி கிட்ட இருந்து தூண்டில வாங்கி மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தான். அண்ணா, நேத்து ராணிக்குருவி என்னை பார்க்க வந்தா. மீன் வாங்கதானே? உனக்காக அண்ணா. ராஜு காக்காவோட முகம் சந்தோஷத்துல டியூப்லைட் மாதிரி ஜொலிச்சுது. என்ன சொல்ற தங்கச்சி, ராணி எனக்காக உன்கிட்ட வந்தாளா? எதுக்கு? என் மீன் கூட இன்னும் காலியா இருக்க அண்ணா. இப்ப பார் தங்கச்சி அப்படின்னு சொல்லி தூண்டில தூக்கி போட்டுட்டு ராஜு காக்கா தண்ணியில குதிச்சிட்டான். வேக வேகமா மீனை பிடிச்சிட்டு வந்து அந்த கூடைய நிரப்பிக்கிட்டு இருந்தான். ராணிக்குருவி அண்ணனை பார்க்க ஏன் வந்தா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அண்ணனுக்குள்ள நூறு சதவீதம் இருக்கும் போலியே அப்படின்னு நினைச்சு ஸ்மைலி கொக்கு சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி பறவைங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த காட்டுல திடீர்னு புயல் காத்து வீச ஆரம்பிச்சுது. மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அதனால மழை தண்ணி எல்லாம் வெள்ளமா காட்டுக்குள்ள வந்துச்சு. பறவைங்க எல்லாருமே வீடு இல்லாம கஷ்டப்பட்டாங்க. அதனால ஒரு இடத்துல ஒன்னா சேர்ந்தாங்க. ராணி, சொல்லுங்கய்யா, உன்கிட்ட இருக்கிற ரேடியோல என்ன நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க மழைய பத்தி? என் ரேடியோ கெட்டு போச்சுங்கய்யா, அடிக்கடி சரியா கேட்க மாட்டேங்குது. ஆனா மழை அதிகமா வரும், இன்னொரு தடவை இப்படியே மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா வீடு முழுகிடும்னு சொல்றாங்க. பேசாம நாம எல்லாருமே இந்த காட்டுல இருக்கிற பெரிய மரத்துக்கு மேல வீடு கட்டிக்கிட்டு நம்ம உயிரை காப்பாத்திக்கலாம். அப்ப இனி லேட் ஆக வேண்டாம், வாங்க இந்த காட்டுல நல்ல உயரமான பலமான மரம் எங்க இருக்கு அப்படின்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லி பறவைங்க எல்லாருமே அந்த காட்டுல நல்ல உயரமான ரொம்பவும் பலமான மரம் எங்க இருக்கு அப்படின்னு தேடிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஆகாயம் சும்மாவே இருக்கல. இடி மின்னல் சத்தம், பயங்கரமான காத்து, மழை, இப்படி கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய மரத்தை பறவைங்க எல்லாரும் சேர்ந்து பார்த்தாங்க. அந்த மரத்துல சந்தோஷமா போய் உக்காந்தாங்க. ஏற்கனவே அந்த மரம் பாதி வெள்ள நீர்ல முழுகி போயிருந்துச்சு. நாம எல்லாரும் இந்த மரத்திலேயே வீடு கட்டிக்கிட்டா நல்லா இருக்கும். எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கலாமா பாஸ்? ஆமா ராஜு, இப்போதைக்கு தனித்தனியா வீடு கட்டுறது கஷ்டம். அதனால எல்லாரும் ஒரே வீட்டுல இருந்தாதான் நல்லது. எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரி ஒரு பெரிய வீடா கட்டிக்கலாம். ராணி, ராஜு, மீனா, நீங்க மூணு பேரு போய் கட்டையை வெட்டி கொண்டு வாங்க. நாங்க எல்லாருமே போயிட்டு நம்ம வீடு கட்டுறதுக்கு தேவையான புல்ல கொண்டு வரோம். அப்படி தேவகழுகு சொன்னதுக்கு எல்லா பறவைங்களும் ஒத்துக்கிட்டாங்க. ராணி, மீனா, வாங்க நாம போய் கட்டையை கொண்டு வரலாம். சரி வாங்க போலாம் அப்படின்னு ராணி சொன்னா. அதுக்கப்புறம் ராஜு, ராணி, மீனா மூணு பேருமே காட்டுக்கு போய் அங்க ஏற்கனவே விழுந்திருந்த மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் நேரமும் ஆச்சு. இந்த பக்கம் ஸ்மைலி கொக்கு, சசிபுரா, தேவா கழுகு எல்லாருமே போய் புல்ல பறிச்சுக்கிட்டு வந்தாங்க. அப்படி எல்லா பறவைகளும் ரொம்பவும் கஷ்டப்பட்டு அவங்க கொண்டு வந்த பொருட்களை வச்சு அந்த மரத்துக்கு மேல ஒரு புல் வீடு கட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ளார அவங்க கேம்ப் ஃபயர் கூட ஏற்பாடு பண்ணாங்க. அப்ப எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சுது. இந்த மழையில நாம நம்ம உயிரை எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாத்திக்கிட்டோம். ஆனா இப்ப எல்லாருக்குமே பசிக்குது. பசிக்கு என்ன பண்றது?
கடையில போய் ஏதாவது எடுத்துட்டு வரலான்னு பார்த்தா என் மளிகை கடையும் அடிச்ச வெள்ளத்துல முழுகி போயிடுச்சே. ஆமா, என்கிட்ட இருந்த பணமும் என் வீட்டோட சேர்ந்து முழுகி போயிடுச்சு. சாப்பாடை பத்தி யாரும் கவலைப்படாதீங்க. நானும் ஸ்மைலியும் இருக்கோம் இல்லையா? நாங்க ரெண்டு பேரும் எங்க கொக்கால மீன் பிடிச்சுக்கிட்டு வரோம். எப்படியும் எங்க நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நெருப்புல அந்த மீனை சுட்டு எல்லாருமே சாப்பிடலாம். ராஜு, இந்த யோசனை நல்லதா இருக்கு. போய் உங்க வேலைய பாருங்க. அப்படி அந்த மழை தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற மீன் எல்லாத்தையுமே ராஜு ஸ்மைலி ரெண்டு பேரும் அவங்க கொக்கால கடிச்சு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் அந்த மீனை அங்க இருக்கிற நெருப்புல சுட்டு எல்லாருமே வயிறார சாப்பிட்டாங்க. அப்படி பறவைங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மரத்து மேல வீடை கட்டி அந்த மழை வெள்ளத்துல இருந்து தப்பிச்சிட்டாங்க.